எத்தனை ஆண்டுகளாக அதுல வந்துட்டு பரம்பரையா இன்னைக்கு ஒருத்தர் போட்டோ போடுறான் என்னன்னா அவங்க தாத்தா போய் பார்வையிட்டு தந்துடுறான் அப்பா போய் பார்வையிட்டு தந்தார் ச்சே வெத்தமே இல்லையாடா உங்களுக்கு எல்லாம் நம்பது வருஷமா போய் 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 பார்வை விட்டுட்டா வரீங்களா உங்களால ஒரு ரூம் கட்ட முடியாது கேட்டா அங்க ஒரு அம்மா போய் சொல்லுது அம்மா நீங்க அந்த கலைஞரோட அந்த செம்மழி பூவெல்லாம் போயிருக்கீங்களாம்மா அப்படியே வள வளானிருக்கும் அந்த சமாதி கூட வள வளவளான்னு இருக்கும்மா

அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய தேவரா இருந்தாலும் சரி வஉசி ஐயாவா இருந்தாலும் சரி தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் இருந்தாலும் சரி இந்த திராவிட கட்சிகள்லாம் நமக்கு என்ன கற்பிச்சதுன்னா அவங்க ஒரு சாதியினர் ஒரு சாதியை சேர்ந்தவர்கள் அதற்கான தலைவர் அப்படின்ற மாதிரி எல்லாரையும் பிரிச்சு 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 தமிழனா ஒன்னா சேர்ந்துட கூடாது தமிழனமா நின்னுட கூடாது அப்படி இருக்கும் போதுதான் திராவிடமா வாழ முடியும்னு அத வந்து திட்டமிட்டு ஐம்பது ஆண்டு காலமாக தொடர்ந்து அப்படி ஒரு வேலையை செய்து கொண்டிருந்த அந்த நேரத்துல விடிவெளி போல் வந்ததுதான் நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு இளைஞர்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கு தமிழ் தமிழர் தமிழ்நாடு அந்த ஒரு விஷயங்களை எல்லாம் விதைச்சது அண்ணனுடைய அரசியல் ஒன்று படணும் இன்னைக்கு பிள்ளைகள்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க இங்கேன்னு இல்லை அது காவல்துறையாக இருக்கட்டும் அரசு அதிகாரிகளாகட்டும் எல்லாரையும் கேளுங்க கேளுங்கன்னு அண்ணன் சொல்லி சொல்லி எனக்கு தெரிஞ்சு ஒரு அரசியல் கட்சி தலைவர் பவர் பாயிண்ட் ஸ்லைடு போட்டு மண்ணுன்னா இதுதான் மழைன்னா இதுதான் நீர்னா இதுதான் அப்படின்னு சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லி தர்ற மாதிரி நம்மளோட இளைஞர்களுக்கு தொடர்ந்து அண்ணன் ஒரு ஆசிரியரா இருந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காரு தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களை பத்தி சொல்லணும்னா ஐயா வந்து ஒரு இஸ்லாமிய பெண்ணிடம் அவர் வந்து அவங்கள்ட்ட தாய்ப்பால் குடிச்சு வளர்ந்ததுனாலையோ என்னவோ என்னைக்குமே சாதி மதம் பார்த்ததே இல்லை மதத்தை பார்த்தது இல்லை சாதியை பார்த்தது இல்லை மனிதனா எல்லாரையும் ஒன்றிணைச்சு வரணும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்தாங்க அதே வழியில அண்ணனும் இன்னைக்கு நம்ம எல்லாரையும் ஒரு கீழ் நீ தமிழண்டா அது என்ன கிறிஸ்துவ சிறுபான்மை முஸ்லிம்னா சிறுபான்மை கிடையாது நீ பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவன் நீ தமிழன்னு சொல்லி கட்டி அணைச்சு ஒன்னா கூட்டிட்டு வர்றாங்க இன்னைக்கு இந்த இடத்துல எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனை அது அண்ணன் முன்னாடிதான் சொல்லணும் அப்படின்றதுனால ஏன்னா தாத்தாவை பத்தி நிறைய பேர் இங்கே பேசுறாங்க அண்ணனும் பேசுவாங்க அதனால இந்த விஷயத்தை கொண்டு வரணும் இன்னைக்கு வந்து சில தவறுகளை வந்து நம்ம மன்னிக்கலாம் சில தவறுகளை வந்து நம்ம மறந்துட்டு கடந்து போலாம் ஆனா இருபது லட்சம் டன் நெல்லை வந்து இவங்க விளைய விட்டாங்க அப்படின்னா பதறுது உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப பதறுது அதை வந்து என்னால ஜீரணிக்க முடியல ஏத்துக்கவே முடியல நீங்க அண்ணனுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாம் அதுதான் வச்சிருக்காங்க ஏன்னா இப்போ ஒரு மருத்துவர்களுக்கு பிரச்சனை அப்படின்னா மருத்துவர்கள்லாம் சேர்ந்து போராடுறாங்க ஆசிரியர் பிரச்சனை அப்படின்னா ஆசிரியர்கள்லாம் சேர்ந்து போடுறாங்க அது மாதிரி அந்த போராட்டங்களெல்லாம் தனித்தனியா எடுத்துட்டு போறாங்க ஆனால் விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துச்சுன்னா உண்மையா சொல்றேன் சோறு திங்கிற நம்ம ஒவ்வொருத்தரும் அவங்களுக்காக நின்னே ஆகணும் ரொம்ப வேதனை ரொம்ப கொடுமை

நீங்க நீங்கெல்லாம் வந்து ஒரு நாளாவது ஒரு நாளாவது போய் ஒரு விவசாயியோட நின்று பார்க்கணும் எவ்வளோ கடினம்னா அவ்வளோ கடினம் ஏற்கனவே இவனுங்க வந்து செயற்கை உரத்த போடுறானுங்க அதுக்கப்புறம் பூச்சிக்கொல்லி நீங்க எல்லாம் இந்த வேளாண் துறை ஆளுங்களோட எல்லாம் நின்று பேசி பாருங்களேன் வாயிலேயே புரிய புரியாது அதை போடு யூரியாவை போடு இதை போடு ஐயா இது வரலன்னா அதை போடு இதை போடுன்றானே ஒளிய அந்த ஏழை எளிய மக்களுக்கு உதவுறதுக்கு ஒண்ணுமே பண்ணது கிடையாது ஒரு ஒரு அறுவடை அப்பையும் நான் கண்ணு முன்னால பாக்குறேங்க அப்படியே அவங்க தாலி செயின்ல இருக்க அந்த அந்த குண்டுமணி தான் இருக்கும் அதையெல்லாம் ஒரு ரெண்டு பவுனை கொடுத்தா மீட்கும் போது அவங்க ஒரு பவுனாதான் மீட்பாங்க அதுல அவங்களுக்கு அவங்க அதுல சம்பாரிச்சதா சரித்திரமே கிடையாது அத அப்போ இருக்க தங்கத்தை குடுத்து குடுத்து விளைய வச்சு தர்றத இந்த வீணா போனவனுங்க கேட்டா நூறு கோடிக்கு நான் வரும் பூங்கா கட்டுறேன் எங்க அப்பா பேர்ல நானூறு கோடியில ஒரு பேனா வைக்கிறேன்னா மக்களை நீங்க எல்லாம் தயவு செய்து கடந்து போயிடக்கூடாது அரச கேட்க வேண்டிய கேள்வி வந்து எல்லாமே நம்ம வரை போனாங்க ஏன் ஒரு பத்து லட்சத்துல இப்படி நாலு தூணை நிறுத்தினா ஒரு ரூம் கிடைக்கும் கட்ட முடியாது உங்களால எத்தனை ஆண்டுகளாக அதுல வந்துட்டு பரம்பரையா இன்னைக்கு ஒருத்தன் போட்டோ போடுறோம் என்னன்னா அவங்க தாத்தா போய் பார்வையிட்டு வந்தாராம் அப்பா போய் பார்வையிட்டு வந்தார் சரி வெட்கமாவே இல்லையாடா உங்களுக்கு எல்லாம் ஐம்பது வருஷமா போய் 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 பார்வையிட்டு உங்களால ஒரு ரூம் கட்ட முடியாது கேட்டா அங்க ஒரு அம்மா போய் சொல்லுது அம்மா நீங்க அந்த கலைஞரோட அந்த செம்மளி பூங்கெல்லாம் போயிருக்கீங்களாம் அப்படி வளவளான்னு இருக்கும் அந்த சமாதி கூட வள வள வளான்னு இருக்கும் அதுக்கு இப்படி இழைச்சு இழைச்சு போடுறீங்களே வெட்கமாவே இருக்காதா உங்களுக்கு எல்லாம் அந்த ஏழை உடிச்ச கண்ணீர்லாம் நீங்க நல்ல இருப்பீங்க ரொம்ப வேதனை எனக்கு அந்த இத படிச்சதுல அதெல்லாம் மாறணும்னா நிஜமா சொல்ற சத்தியமா சொல்ற மக்களே அண்ணன் கையில அந்த ஆட்சியால் அண்ணன் சொல்லுவார்ல ஒரு நாள் வருண்டா சிக்கும் பாரு செத்த நிஜமா விவசாயிகளோட கண்ணீரை தொடக்கணும்னா நீங்க விவசாயிக்கு ஓட்டு போடுறது தவிர வேற வழியே இல்ல ஒரு தடவை ரஜினி சொன்னார்ல இனிமேல் ஆண்டவனால கூட உங்களை எல்லாம் காப்பாற்ற முடியாது அந்த மாதிரி ஆயிடும் நீங்க மட்டும் வேற எந்த திராவிட கட்சிக்கோ போட்டீங்கன்னாலும் ஒன்றுமே பண்ண முடியாது அதனால விவசாயியை காப்பாற்ற விவசாய சின்னத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாக்களிகளும் சொல்லிக்கிறேன் நான் தமிழர்